அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது நம்முடைய உடல் பருமனை குறைக்கக்கூடிய மகாலிங்க விருத்தி ஆசனங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம உடம்புல நம்ம சாப்பிடக்கூடிய அதீத உணவினுடைய சர்க்கரை அளவு கூட கூட தான் உடம்புல கொழுப்பு அதிகமாகி உடல் பருமன் கூடுது. அப்போ உடம்புல சேரக்கூடிய கொழுப்பை முழுமையாக நாம் எரிக்கும் பொழுது உடலுடைய கொழுப்பானது முழுமையாக நீங்கி உடல் கட்டுக்கோப்பாக கட்டமைக்கப்படும். இதற்கு தான் நமது சித்தர்கள் மகாலிங்க விருத்தி சூத்திரங்கள் அப்படிங்கிற யோக முறையை கட்டமைச்சிருக்காங்க. இந்த ஆசனங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அதீத கொழுப்பானது பரிபூரணமாக சரியாகும். உங்கள் உடல் நல்ல ஆளுமையாக கட்டமைக்கப்படும். உங்களுடைய ஆண்மை சார்ந்த பலகீனங்கள், உடலில் ஏற்படக்கூடிய அஜீரணம், கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே பரிபூரணமாக சரியாகும். அதற்குண்டான ஆசனங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நாம் பயன்படுத்தக்கூடியது காயகல்ப ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்ட் ஒன்று வாங்கிக்கிடணும். முதல்ல வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. அப்புறம் அளவு எடுத்துக்கணும். பிடிச்சிக்கோங்க. 1 2 3. பின்னாடி உட்காரணும். உட்காந்துக்கோங்க. இது 1 2 3 4 5. இந்த 5 ஸ்டெப்பு சேர்ந்தது ஒரு செட்டு. இந்த மாதிரி நாம் 20 செட்டு செய்யணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு 5 செட்டு செஞ்சு காட்டுறேன். 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5. Relax. இந்த மகாலிங்க விருத்தி ஆசன பயிற்சி வகுப்பானது நமது ஆசிரமத்திலிருந்து வரக்கூடிய ஜூலை மாதம் 15ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதி வரைக்கும் 10 நாள் சிறப்பு ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்கு. உடல் பருமன் உள்ளவர்கள் இந்த கிளாஸில் கலந்துக்கிடலாம். இந்த ஆசனங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் பாடி வெயிட்டானது நல்லா குறையும். உங்கள் உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வாழ்த்துக்கள். அதனால் இந்த வகுப்பில் சேரக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய பேரை முன்பே பதிவு செய்து கொள்ளுங்கள்.